கண்டென்ட் ஒரு படம் தான் வித்தவுட் ஃபார்முலா ஃபார்முலா இல்லாத ஒரு புது கன்டென்ட்டு ஒரு புது டைப் ஸ்க்ரீன் ப்ளே அதே மாதிரி ஒரு புது டைப் ப்ரெசன்டேஷனு நம்ம தமிழ் படத்தில் எத்தனையோ எக்ஸ்பெரிமெண்ட் ஆயிடுச்சு சக்ஸஸ் ஆயிருக்கு அது இதுவும் ஒரு புது புது டைப் எக்ஸ்பீரியன்ஸு எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டு இதில் என்னென்னா நம்ம சோனியா அகர்வன் மேடம் இருக்கிறாங்க வனிதா மேடம் இருக்கிறாங்க இதெல்லாம் ஒரு க்ளாஸாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் இதனால் மட்டும் கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க சப்ஜெக்ட் கேட்டப்போ அவங்களும் டென்ஷன் தான் ஆனாங்க எப்படி சார் இதனால் எப்படி நடிக்கிறது இவ்வளோ கிரைமாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு லேட்டர் அப்புறம் அவங்களே கன்வின்ஸ் ஆனாங்க இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு லைஃப்பில் இது பண்ண ஒரு புது கேரக்டரு அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சினிமாவில் கலக்கியிருக்கிறாங்க சொல்லப்போனால் நல்ல கேரக்டரு சூப்பர் ஸோ இது வந்து இப்போது நான் டைரெக்ஷன் பண்ணியிருக்கேன் வெங்கட்னு சொல்லி நான் தான் எந்த ஒரு மேஜர் கேரக்டர் இருக்கு இந்த மே எண்டில் படம் ரிலீஸ் பண்ண சார் ஆல்மோஸ்ட் எல்லா எண்டிங் ஸ்டேஜில் இருக்கு மே எண்டில் ரிலீஸ் பண்ணிட்டு ரொம்ப நன்றி வந்ததுக்கு சார் சொன்ன மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்கிரிப்டு லைன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது புதுசாக இருந்தது ஸோ யூஸ்வலாக கிரைம் த்ரில்லர்னும் போது எந்த விஷயத்துக்கு கிரைம் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கண்டென்ட் பேஸ்டாக இருக்கும் சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு கண்டென்ட் தான் ஹீரோ மக்கள் வந்து தியேட்டருக்கு பார்க்குறதும் சரி அது ஓடிடியில் பார்க்குறதும் சரி அந்த தூண்டி விடுறதுங்கிறது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் பப்ளிசிட்டி தான் நல்லா இருக்குது வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் தான் இதில் வந்து காம்ப்ரமைஸே இவங்க வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூவில் கண்டிப்பாக பண்ணலை ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு மிகப்பெரிய ஒரு படத்துக்கு என்ன டெக்னிக்கல் கொடுக்கணுமோ அதுக்கான எல்லா விதமும் ப்ரொடியூசர் சைட்டில் வந்து பயங்கரமா பண்ணிருக்காங்க எனக்கே பார்க்கும்போது எல்லா படங்களும் இந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது டிபெண்டிங் ஆன் பட் இவங்க வந்து ஒரு ரொம்ப வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாருக்குமே வந்து கரெக்டா பண்றாங்கன்னு நான் தோணுச்சு கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது அது அவர் சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஜானரு ஏன்னா எனக்கே வந்து இந்த படம் வந்து பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆனிச்சு ஒரு விஷயம் கொஞ்சம் தயக்கம் இருந்தது காரணம் வந்து இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படி அப்படி ஒரு விஷயம் தான் எப்படி சொல்றது இது இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணதில்லை கம்ஸ் டு ரொம்ப ராண ஒரு மேக்கிங் பாஷா அதை வந்து மேட்ரு ஆஃப் இல்லாம எது உள்ளபடி உள்ளதை அப்படியே காட்டியிருக்காங்க ரொம்ப ராவா நேட்டிவிட்டியோட இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் அதுல வந்து ஒரு நேட்டிவிட்டி சப்ஜெக்ட்ல ஒரு ரொம்ப ரா ஒன்று பண்ணோன்னு எனக்கு ரொம்ப நாளாவே இருந்தது பட் அதுக்கான வாய்ப்பு சரியா அமையல எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோல்ஸ் வந்தது போலீஸ் அது இது லாயரு டாக்டர் ஒய்ஃபு எல்லாமே வந்தது பட் இந்த மாதிரி ஒரு ரான ஒரு இது வரல சோ வித்தவுட் அவுட் மேக்அப் ரொம்ப யூனோ அந்த கிளாமர் போஷன்ட்டுங்கிறது சுத்தமாக இல்லாமல் ஜஸ்ட் பர்ஃபாமென்ஸ் அண்ட் அந்த சீனோட மேக்கிங் அந்த ஒரு வித் இதில் தான் நம்ம இந்த படம் பண்ணுறோம் அண்ட் சோனியா அண்ட் மீ சொல் சொல்ல போனால் சோனியா நாங்கள் பர்சனலாகவே நல்ல ஃப்ரெண்ட்ஸு ஸோ ஐ நோ ஹர் ஃபார் அ லாங் டைம் பட் நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கல பட் காம்பினேஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனாக இருந்துச்சு எனக்கு அண்ட் ஐ ஷுட் அப்ரிஷியேட் மெனி ஆர்டிஸ்ட் வந்து இன்னைக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக சொல்கிறேன் நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டு சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னும் போது ஈக்குவல் கேரக்டர் இருக்குமா ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நிறைய ஈகோ இருக்குது நிறைய பிரச்சனை நானே ஒரு ரெண்டு மூணு கதை வந்து வேறு ஆர்டிஸ்ட்டுக்கு போய் அவங்க வந்து ஒரு மாதிரி தயங்கி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அது அன்புரொஃபெஷனல் ஆக்சுவலி எனக்கு வந்து எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்க அவங்களோட பண்றீங்களானா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை சேலஞ்சாக எடுத்து தான் நான் பண்ணோன்னு நினைக்கிறேன் அந்த விதத்துல நானும் வந்து ஐ வெரி ஹாப்பி தட் இஸ் ஆன் போர்ட் அண்ட் சோனியாவும் வந்து வெரி ஸ்பீட் ஆஃப் வி ஹவ் அ குட் ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி நல்லா வந்திருக்கு கண்டிப்பா வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு பார்க்கலாம் சோனியா வந்து சோனியாவா இந்த மாதிரி கேரக்டரா நினச்சேன் பட் ரொம்ப நல்லா ஏன்னா அவங்க ரொம்ப சாஃப்டா அப்படிதான் நான் பார்த்துருக்கேன் பட் இதில் வந்து நிஜமாக நல்லாவே ரொம்ப சுபவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ திங்க் ஆன் த ஹோல் சார் எல்லாம் கூட ஒரு பயங்கரமான ரோல் பண்ணியிருக்காங்க ஸோ ரொம்ப ஆத்தென்டிக்காக இருக்கும் சினிமாவில் திணித்த மாதிரி ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து சும்மா அங்கே நிற்க வச்சா மாதிரி இல்லாமல் எல்லாருமே அந்த கேரக்டரைசேஷனோட நல்லாவே பிளெண்ட் ஆகி நல்லா வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ பொறுத்து இருந்து பார்க்கணும் ரொம்ப சந்தோஷம் ஃபஸ்ட்லையும் என் மன்னிப்பு கேக்குறேன் நான் வந்து மலையாளியும் எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும் இருந்தாலும் அசையாக இருக்கே தமிழ் தான் பேசணும்னு அப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெங்கட் சாருக்கு தேங்க்ஸ் சொல்லியிருக்கா ഏനാ രണ്ട് പായംന്ന് ഒരു സൂപ്പർ ഹിറ്റ് മോവി അത് തമിഴിലേ പണും പോലൊരു ചാൻസ് കിടച്ചിരുക്കാ നാ ഒരു സന്തോഷത്തിൽ നിന്ന് വരുന്ന എന്നോട് മൂവി വന്ന് തമ്പാച്ചൊരു മലയാളം മൂവി ഹീറോയിനായി പണിയാ അത് വന്ന് ഡെല്ലി ഫിലിം ഫെസ്റ്റിവലേ അവാർഡ് കിടച്ചിരുക്കോ അത് സന്തോഷത്തിൽ എടുക്കും പോലെ എൻ്റെ മൂവിയെ ഒരു കോൾ കിടച്ചിച്ച് ആപ്പർച്യുനിറ്റി സോ രൊ സന്തോഷമാരുക്കേ എന്ത മൂവിലേ പ്രിയാന ഒരു ഇമ്പോർട്ടൻറ്റാണ് റോൾ ആക്ട് പണി அப்புறம் சோனியா அகழ்வாகர் அண்ட் வந்தா மாம் ஓகே இருக்கா என்னோட சின்ன வயசுல இருந்த நான் பெரிய ஃபேன் சோனியா மாம் மாம்டே அப்போ அவர் கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எனக்கு ஷேர் பண்ணதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிருக்கேன் ஸோ ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி ஸோ வித சக்ஸஸும் நம்ம மூவிக்கு இருக்கட்டும் எல்லாரும் சப்போர்ட்டும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் இந்த மாதிரி நான் இன்னும் ஸ்க்ரீன்ல நானே என்ன பார்த்தது கிடையாது நான் கோர்ஸ் டெல்லிட் சப்ஜெக்ட் அப்போ மானிக்கம்லாம் பண்ணேன் பட் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன் இப்போ ரீசென்ட் டைம்ஸில் பண்ண படங்கள் கூட வந்து ஒரு நேட்டிவிட்டியான சப்ஜெக்ட் எனக்கு வரல எனக்கு ரொம்ப ஆசை நானும் நினைப்பேன் இந்த மாதிரி வந்து ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்தது எல்லாமே பரதராஜா சார் படங்கள் ராதிகாக்கா எங்கள் அப்பா சரத் அண்ணா எல்லாம் நெப்போலியன் சார்லாம் கிழக்கு சி மேலே அந்த மாதிரிலாம் ரொம்ப ராவான படங்கள் வந்து பரதராஜா சார் தான் வந்து அந்த நேட்டிவிட்டியை ரொம்ப அழகாக காட்டுவார் ஸோ அந்த மாதிரி இப்போ படங்கள் வந்து ரொம்ப ரேராக தான் எடுக்கிறாங்க அண்ட் டு பி ஆனஸ்ட் இந்த மாதிரி ரா படங்கள் எடுக்கிறவங்க ஆர்டிஸ்ட்டுங்களை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க மேக்சிமம் நியூ ஃபேஸஸ்க்கு போகிறாங்க அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டுக்கு போகிறாங்க நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது ஸோ அந்த விதத்தில் பாத்தீங்கன்னா இந்த படம் எனக்கு வந்தப்போ எனக்கு இதை பற்றி பெரிய பேக்ரவுண்டு தெரியல பட் எனக்கு வந்து சார் வந்து எனக்கு ரொம்ப பொறுமையா டீடைல்டா அந்த ஒரு பேஷன் தெரிஞ்சது நம்ம ஒருத்தங்க கூட ஒர்க் பண்ணும் போது அவங்க வந்து எந்த அளவுக்கு அது மேல வந்து ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க அவங்க ப்ராடக்ட் மேல ப்ராஜெக்ட் மேல அப்படிங்கறது நம்ம பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம் அந்த ஒரு பேஷன் அண்ட் இன்னொன்னு வந்து அவர் பேசும்போதே வந்து அந்த மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டீட்டெயில்டா வந்து அவர் பேசும்போது எனக்கு டெக்னிக்கலா ரொம்ப நல்லா வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தது ஒரு சில ரெஃபரன்சஸ் காமிச்சாங்க அந்த கெட்டப்புக்கு அந்த மாதிரி அது பார்த்தப்போ அந்த ஒரு சிட்டிங் பொசிஷன் இருக்கட்டும் இதெல்லாம் ரொம்ப எனக்கு உண்மையாக ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் அதாவது ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர் ஃபுல் லென்த் இல்லை என்னோட போர்ஷன் வந்து எனக்கு கண்டிப்பாக அது முக்கியமாக இருக்கும் ஸோ அதில் வந்து வைலன்ஸ் நிறைய இருக்குது நான் எனக்கு வந்து நினச்சிட்டு நான் எல்லாருமே நினைப்பாங்க நான் வந்து ரொம்ப ரஃப் டஃப் ஆ இவங்க வந்து டெரர்ன்னு சத்தியமா நான் நினைச்சேன் இவங்க வந்து சொல்ல போல நான் எதுவும் சொல்லல அப்புறம் வசந்தபாலன் சார் கிட்ட கேட்டா கேட்டிருந்தா அவர் வந்து எங்க வேற ஆர்டிஸ்ட் கிடைக்கீங்களா உங்களுக்கே அவங்க ஒருத்தரை அடிக்கிறதுக்கே இருபது டேக் எனக்கு எல்லா பர்ஃபார்மன்ஸும் வந்துடும் இந்த அடிக்கிறது இந்த கத்தி இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வயலன்ஸ் ப பயம் எனக்கு ரொம்ப பிடிக்காது வைலன்ஸ் பட் எனக்கு பண்ணணும்னு ஆசை அந்த பிளட்டு அதெல்லாம் ஆசைதான் பட் கொஞ்சம் இன்னிபிஷன்ஸ் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி பட் சார் வந்து இல்லை மேடம் நீங்கள் பண்ணுங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாரு பட் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனில் கம்ஃபர்டபுள் ஆர்டிஸ்டோட ஆஸ் ஐட் ஓன்லி சோனியாக்கும் எனக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருந்ததுனால அவங்களும் கோஆப்ரேட் பண்ணனால நல்லா வருது அண்ட் யா இட்ஸ் கம் அவுட் வெல் நேச்சுரலாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் ஸோ இன்னைக்கு அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இருந்தது சம்திங் தட் ஐ ஹவ் நாட் டன் பிஃபோர் टोटली टू वाटन ऐट से कुछ नेटिव शट ई थिंक चाप्टर टूल ना बट इन फर्स्ट पार्ट मी ए इट यू नो आर इंट्रोडक्ष फर्स्ट पार्ट सो इट्स एक्सपीरियंस टू डे शूट बट वी आर रियल एंजिंग इट अंडिया It's, it's very different, a uh, very very different experience. I'm normal uh, character, Panambo, the, you know how it is, you know, the uh, casual uh, shoots are there. But uh, Purur scene, uh, the uh, that, uh, that raw feel that we have to give, uh, the, uh, it, it is scary, it is, you know, something that <laughs> we, we, have, we made fun of also on the sets. But uh, it's coming out well, I'm very happy to be part of it and uh, lovely to work with vanita i think yeah this is the first time we're working together we've known e each other for quite some time and um, amazing team and director is uh, doing really well i'm quite impressed with the shots taken by the cameraman and uh, of course the producer is also um, there on the sets he's always very supportive um, rest i think or uh, ரொம்ப அடக்கி வாசிக்கிறாங்க நானே the trailer, uh, சோனியா இது உள்ள அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கல நினைக்கிறேன் ஷோ திஸ் மச் இந்த டைப்ல ஐ லேடி கோ ஆக்டர்ஸ் ஆக்சுவலி கோஆப்ரேட்